திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி தொண்ணூறாவது பாடல். வருந்தாவகை என் மனத் தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக, இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை, விண் மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே அப்படின்றது. வருந்தாவகை, நான் வருந்தாத வகையில, நான் வருத்தம் கொள்ளாத வகையில, என் மனத்தாமரையினில், என்னுடைய மனத்தாமரையிலே வந்து புகுந்து, என்னுடைய மனமாகிய தாமரையிலே வந்து புகுந்து இருந்தார். நான் வருந்தா வகையிலே என்னுடைய மனத்தாமரையிலே அவளே வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக அப்படின்ற. பழைய இருப்பிடம் அப்படின்னா இந்த உடம்பு தான் புதுசு, ஆனா உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா பழசு. போன ஜென்மத்துல இறைவனை நம்ம வழிபட்டாதான் இந்த ஜென்மத்திலே அது தொடரும். இப்போ ஒருத்தவங்களா பார்த்தோன்னா குழந்தையா இருக்கிற பொழுதே இறைவன் மேல அவ்வளவு பக்தியா இருப்பாங்க. காரணம் என்னன்னா போன ஜென்மத்துல அந்த ஆன்மாவானது இறைவனை வழிபாடு பண்ணியிருக்கும். அதனால இந்த ஜென்மத்திலே அதோடைய தொடர்ச்சி வருது. அதான் இந்த இடத்துல சொல்ற, வருந்தா வகை என் மன தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக. இந்த உடம்பு மட்டும்தான் அவளுக்கு புதுசு புதுசு, ஆனா மனசு பழசு. இந்த ஆன்மா அவளுக்கு பழையது. அப்படிப்பட்ட அந்த பழைய இருப்பிடமா இருக்கக்கூடிய இடத்துல என்னுடைய மனத்தாமரையிலே அவளே வந்து புகுந்து இருந்தாள் அப்படின்றது. இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை. இனி எனக்கு என்ன வேணும்? அவளே என்னுடைய மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இனி எனக்கு என்ன வேணும்? எனக்கு என்ன தேவை இருக்கிறது? எனக்கு என்ன ஒரு தேவையும் கிடையாது அப்படின்றது. இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு, புலவர் அப்படின்னா தேவர்கள், வானத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள், விருந்தாக வேலை, வேலைனா கடல், மருந்தானது, அதாவது அந்த கடல்ல இருந்து வந்தது அமிர்தம். அந்த அமிர்தமானது கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது அம்பிகை அப்படின்றது. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானது நல்கும் மெல்லியலே. அந்த வானுலகத்திலே வாழக்கூடிய தேவர்களுக்கு விருந்தாக அந்த கடலிலே கிடைத்த அமிர்தத்தை அவர்களுக்கு கொடுத்தவளை அம்பிகை தான் கொடுக்கிறா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.